மக்களவைக்கு இறுதிக்கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்களின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. நாடாளுமன்ற மக்களவைக்கான தேர்தலில் ஆறு கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்துள்ளது. ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நடைபெறவுள்ளது. இந்த தொகுதிகளில் அரசியல் கட்சி தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டு உள்ளனர். உத்தரப்பிரதேசம், பஞ்சாபில் தலா பதிமூன்று தொகுதிகள், மேற்கு வங்கத்தில் ஒன்பது தொகுதிகள், பீகாரில் எட்டு, ஒடிசாவில் ஆறு, ஹிமாச்சல் பிரதேசத்தில் நான்கு, ஜார்க்கண்டில் மூன்று, சண்டிகரில் ஒன்று ஒரு தொகுதியில் ஜூன் ஒன்றாம் தேதியன்று வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மொத்தம் தொள்ளாயிரத்து நான்கு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இந்த ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் வரும் முப்பதாம் தேதியுடன் பிரச்சாரம் நிறைவடைய உள்ளதால் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் அரசியல் தலைவர்களும் வேட்பாளர்களும் ஈடுபட்டு உள்ளனர். ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்ததும் அனைத்து கட்ட தேர்தல்களிலும் பதிவான வாக்குகள் அனைத்தும் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். நாடாளுமன்ற தேர்தலுடன் ஆந்திர பிரதேசம், ஒடிசா, சிக்கிம், அருணாச்சல பிரதேசம் சட்டசபைகளுக்கும் தேர்தல் நடைபெற்றுள்ளது. சிக்கிம், அருணாச்சல பிரதேச சட்டசபை தேர்தல் முடிவுகள் வரும் இரண்டாம் தேதி வெளியாகும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.